எத்தனை பேர் அனுபவப்பட்டிருப்பீங்கன்றது தெரில. பட் ஆனால் நிறைய பேருக்கு இது நடந்திருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. என்னென்னா, எதுக்காக எங்கள் ஃபேமிலி ட்ரிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, அது என்னையே இன்க்ளூடிங்காக கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு பார்த்தா, நண்பர்களே நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா Kozhikode beach க்கு தாங்க வந்திருக்கோம். இந்த அது வாட்டில் போகுது பாருங்க. கடலில் ஏகப்பட்ட அதிசயங்கள் இருக்குது. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம Kozhikode beach இல் வந்து போட்டிங் பண்ண போகிறோம். இதுதான் நம்ம போட்டிங். சரி ஓகே வாங்க, போட்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மூணு கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. பர் ஹெட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா. நல்லா தான் இருக்குது. கிளம்பிட்டோம். சரி வாங்க போகலாம். ஸோ நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் போக போகிறோம். ஸோ இந்த கடலில் தான் போக போகிறோம். இந்த கடலில் போக போகிறோம். ஸோ செம்மையாக இருக்குது. இரநூத்தம்பது ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சார்ஜ். பர் பர்சனுக்கு இரநூத்தம்பது ரூபா. ஃபேமிலியாக வந்திருக்கோம், அதனால் நாலு பேருக்கு ஆயிரம் ரூபா ஆயிடுச்சுங்க. சரி ஓகே போகலாமா? அந்த போட்டில் இருக்க அந்த கயிறை வந்து கழட்டிகிட்டு இருக்காங்க. கழட்டினதுக்கப்புறம் தான் கிளம்ப முடியும். ஸோ இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டுங்க. டிரைவர் சீட்டு இப்போ அண்ணன் வர போகிறாரு. இவர் தான் நம்மளுடைய டிரைவர்.
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
சரி ஓகே போமா. ஸோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், செம்மையாக இருக்குங்க. பாருங்க, திரும்ப பாருங்க. அப்படியே அந்த உப்பு தண்ணியெல்லாம் வாயில படுது. கரையில இருந்து நம்ம கரையில இருந்து கொஞ்சம் தூரத்துல வந்துட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நிறுத்திட்டாரு அண்ணா.
போட்டோ எடுத்துக்கிறேன்னா எடுத்துட்டு சொல்றேன்.
பாருங்க, கரை அங்கே இருக்கு. அங்கேருந்து வந்து அப்படி சுற்றி வந்திருக்கோம் பாருங்க. இப்போ வந்து நடுவில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நடு கடலில் வந்து நிறுத்தியிருக்காரு. ஸோ சொல்லப்போனால் இங்கே தான் சிட்டி இருக்குது. அங்கேருந்து நம்ம வந்திருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். ஏன்னா ஒன்றரை கிலோமீட்டர் தானே வரும். ஆ ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நம்ம நடு நடுக்கடல்னு சொல்ல முடியாது, ஒரு முக்கா கடல், கால் கடல். ஆனால் இங்கே எவ்வளோ ஃபீட் ஆழம் இருக்கும்?
Twenty five.
Twenty ஃபைவா?
இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபைவா? நண்பர்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி ஆழம் இருக்குன்றாரு. அப்போ நடுவுலலாம் எவ்வளோ ஆழம் இருக்கும்? ஏப்பா நடுவுலலாம் எவ்வளோ ஆழம் இருக்கும்?
அதெல்லாம் பல ஆயிரம் கணக்குல கிடக்கும்.
ஆ, ஆயிரத்துக்கு மேலே இருக்கா?
ஆயிரத்துக்கு மேல. ஆயிரம் இல்ல, பலாயிரம் கிடக்கும். அதெல்லாம் அரபிக்கடலுக்குள்ள எல்லாம் ரொம்ப ஆழம் அதிகம்.
பலாயிரம். அந்த அலை வந்து அப்படியே அந்த போட்டை அப்படியே மேலே தூக்குது.
அங்கதான் அடி
இப்போ பாருங்க, இன்னொரு அலை வருதா? இப்போ பாருங்க, போட்டை மேலே தூக்கும் பாருங்க. இந்தா ஒரு லோ பட்ஜெட் கொலம்பஸில் போகிற மாதிரி இருக்குது சொல்ல போனால். நண்பர்களே, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆரம்பிச்சுட்டார்.
நீங்களாம் ஊர் சுத்திட்டு இருக்கீங்களா?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிக்க போகிறேங்க. பாருங்க, செம்ம திருப்பு திருப்புறாருங்க. சூப்பரா இருக்கு. போட்டு வந்து கரையை நோக்கி போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கான டைம் முடிஞ்சு, டைம் அவுட். ஆனா ஒரு ரவுண்டு அவ்வளவுதாங்க. கோழிக்கோடு ரீச் ஆயிட்டோங்க. ஆ போட்டு அவ்வளவுதான். ஒரு ரவுண்டை போட்டாரு, கொண்டு போய் இறக்கி விட்டாரு. அவ்வளவுதான். அவ்வளோதாங்க, போட் ரைடிங் முடிஞ்சுச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான ஒரு ரைடிங். பீச் டூரிசம் கேலிக்கட் அப்படின்னு போட்டிருக்கு. இவங்க வந்து கவர்மெண்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு, பயங்கரம். சரி போகலாமா, அடுத்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அப்படியே பீச்லேயே நடந்துட்டு சுற்றிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்னும் குளிச்ச பாடு இல்லை. குளிச்சா ஓவராக ஒரு மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப டிச்சு தண்ணி அது இதுன்னெலாம் கலந்துட்டுருக்கு. அதனால தான் குளிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது என்ன போட்டிங்கெல்லாம் போயிட்டோம். ஸோ அடுத்த ஆக்டிவிட்டீஸ் என்னன்றது தெரில, போய் பார்ப்போம்.
போய் அங்கேயே போயிடலாம்.
இதுக்குள்ளெல்லாம் நத்தை இருக்குங்க. இந்தா இருக்குதா, தெரியுதா? இந்தா அது வாட்டில் போகுது பாருங்க. எல்லாம் உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் உயிரினம் தானே.
பூனடமா சிந்திப்போம்.
எத்தனை பேர் அனுபவப்பட்டிருப்பீங்கன்றது தெரில. பட் ஆனால் நிறைய பேருக்கு இது நடந்திருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. என்னென்னா, எதுக்காக எங்கள் ஃபேமிலி ட்ரிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, அது என்னையே இன்க்ளூடிங்காக கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு பார்த்தா நல்லா பாருங்கள், அவங்கெல்லாம் பேக்கே இல்லாமல் நடந்து போகிறாங்க. நான் பாருங்கள் தண்ணி வாட்டர் வாட்டர் can எல்லாத்தையுமே தூக்கிட்டு நான் பின்னாடி பார்த்தீங்கன்னா நடந்து போகிறேன் வெக்கு வெக்குன்னு. ஸோ சொல்லப்போனால் நான் ஒரு லக்கேஜ் தூக்குற ஒரு பையன் மாதிரி தான் இருக்கிறேன் சொல்லப்போனால். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு நடந்திருக்குன்னு தெரில, முடியலங்க. மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நடந்துருந்துச்சுன்னா. எதுக்குடா காலை கட்டிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அங்கே பீச்சில் நடந்து ஃபுல்லாக மண்ணாயிருச்சு. அதனால் ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் உட்காந்து காலை கழுவிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டு நிற்கிதுன்னு. சூப்பராக இருக்குது போட்டு பார்க்கவே. எவ்வளோ எவ்வளோ பெரிய போட்டெல்லாம் நிற்கிது தெரியுங்களா? இது என்னன்றது மட்டும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இது என்னன்னே தெரில, நில்லுங்க விட்டுறலாம். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ வரும் பாருங்கள் வெளியே. அத்தி போயிடாத, இங்கே இரு இங்கே இரு.
வேணுமா?
அது பாருங்கள், ஏதோ ஸ்பைடர்மேன் மாதிரி வெளியே வருது.
முன்னாடியே கிடக்கு, வேணுமா?
சூப்பராக இருக்குது பாருங்கள், நடந்து போயிட்டுருக்குங்க. நல்லா இருக்குல்ல. சொல்லப்போனால் கடலில் ஏகப்பட்ட அதிசயங்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். சரி வாங்க போகலாம். மீனவ நண்பர்கள்லாம் பாருங்கள் மீன் பிடிக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. இங்கிட்ட ஒரு போட்டு, இங்கிட்ட ஒரு போட்டு. ஸோ நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக தெரியுது பாருங்கள் கடலில். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போட்டு. நண்பர்களே, இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா வச்சுக்கோங்களேன், பின்னாடி பாருங்கள் சிட்டி எவ்வளோ தூரம் இருக்குன்னு. ஸோ இங்கேருந்து சாரி இங்கேருந்து அப்படியே நடந்து அப்படியே இங்கிட்ட வந்து இந்த ரோடு வழியாக இப்படி வந்திருக்கோங்க. சொல்லப்போனால் சுற்றி பாறை தாங்க. இது ஒரு பாறையில் வந்து ஒரு திட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க கொஞ்சம் தூரத்துக்கு. செம்ம தூரங்க. ஸோ சொல்லப்போனால் வந்து நாம் போன ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கே இருபத்தி அஞ்சு அடி ஆழம் அப்படின்ற மாதிரி சொன்னார் அந்த அண்ணா. நாங்கள் இருக்கிற இடத்துல எத்தனை அடி ஆழம்ன்றது தெரில. ஸோ பயங்கர இதாக இருக்குது. கடல் போக போக பார்த்தீங்கன்னா நிறையா ஆச்சரியத்தை தான் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குங்க. பட் என்ன இங்கே வந்து ஒரு ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, இங்கே குளிக்க முடியாதுங்க. குளித்தோம்னா டிச்சு தண்ணி. நண்பர்களே, கடல் நண்டு இந்த இங்கே இருக்குது பாருங்க. இல்லைங்க காட்டுறேன். அந்த தண்ணி இறங்கட்டும். தண்ணி இறங்கினோடனே உங்களுக்கு வந்து அந்த கடல் நண்டு தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த போட்டெல்லாம் நிறுத்துகிற இடத்துக்கு வந்திருக்கோங்க. இங்கே தான் மீனவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து போட் எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்க போவாங்க கடலுக்கு. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டில் போயிட்டு என்னென்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க ஆல்ரெடி. எவ்வளோ மீன் பாருங்கள். இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த வண்டியில் ஏற்றி கிளம்பிடுறது, கொண்டு போய் சேலுக்கு கொண்டு போய் விடுது.
எப்படி பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே பிடிச்ச மீன் தாங்க. இது என்ன மத்தியா? ஏப்பா மத்தியா அது?
இது என்ன ஊர் மீன் சொல்லுவாங்க.
என்னது கூட்டம் கூட்டமாக பிடிச்சி வச்சுருக்காங்க. சுற்றி கழுகு பருந்து எல்லாம் சுற்றிட்டு இருக்குங்க. எல்லாம் அந்த மீனுக்காக பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கு. இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியாது இல்லையா, இங்கே பார்க்கலாம். எங்கப்பா இருக்கு? ஐல மீனா? நண்பர்களே இங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்கு. என்ன மீனுப்பா? பப்பன்ஸ் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. நண்பர்களே ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பீச்சு, போட்டிங்கு, அப்புறம் அந்த பாறையெல்லாம் நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் அந்த மீன் மார்க்கெட்லலாம் சுற்றி அடித்து நம்மளும் வெளியே வந்துட்டோம். இத்துடன் இந்த வீடியோ வந்து முடிவடையுது. நீங்களும் கோழிக்கோடு வந்தீங்கன்னா மறக்காமல் வந்து இதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு போங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?